திவான் பகதூர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டும் பட்டியலின மக்கள் உள் இடஒதுக்கீடு மற்றும் சிக்கல்களும் தீர்வுகளுக்கு சமூக நீதி கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்துள்ள வணங்காமுடி பதிப்பகம் மற்றும் பண்டிதர் பதிப்பகம், அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்தினுடைய இந்த அறிவார்ந்த அரங்கத்தில் கூடியுள்ள அறிவார்ந்த என் சகோதரர்களையும் அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் முரசு அவர்களையும் வரவேற்புரை ஆற்றிய சகோதரர் தமிழ்கினி அவர்களையும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய முத்து பிரதீபன் சாக்கி அவர்களையும் நலங்கிள்ளி MEGA.PRAVEEN நந்தன் மற்றும் மலைச்சாமி, பேராசிரியர் சாந்தன் குன்றன், பொய்யாமொழி முருகன், வன்னியரசு, தொடக்க உரையாற்றியுள்ள அருள் முத்துக்குமாரன் மற்றும் இந்த நிகழ்வுக்கு சிறப்புரையாற்ற வருகை தரவுள்ள நம்மளுடைய முன்னாள் சபாநாயகர் அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்களுடைய சிறிது உடல்நிலை காரணமாக இதில் பங்கேற்று சிறப்புரையாற்றிய இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மங்கா பிள்ளை அவர்களும் எனக்கு முன்னால் நீண்ட ஒரு நல்ல கருத்துக்களை உங்களிடம் பதிவு செய்த உச்ச நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சகோதரர் கணேசமூர்த்தி அவர்களே, வழக்கறிஞர் வையவன் அவர்களே, வழக்கறிஞர் பாஸ்கர் அவர்களே, பேராசிரியர் லட்சுமணன் அவர்களே மற்றும் நாகூர்கனி, இந்த கருத்தரங்கத்திற்கு முன்னோடியாக இருந்த என் அன்பு சகோதரன் தமிழ் முதல்வன் என்று சொல்வதை விட பட்டியலின முதல்வன் அவர்களே மற்றும் நன்றியுரை சொல்ல உள்ள யாழ் வளவன் அவர்களே, என்னோடு இங்கு கலந்து கொண்டுள்ள மக்கள் தேச கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கால நேரத்தினை கருத்தில் கொண்டு இரண்டொரு நிமிடங்களில் உங்களிடமிருந்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், எனக்கு முன்னால் பேசிய அறிவார்ந்த அத்துணை தலைவர்களும் இந்த கருத்தரங்கம் எதற்காக நடத்துகின்றோம், இதனால் எப்படி நாம் பாதிப்புக்குள்ளாகின்றோம் என்பதனை தெளிவாக உங்களிடம் எடுத்துக்கூடியதால் அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் எவ்வாறு செல்லலாம் என்பதனை என்னுடைய கருத்தாக பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். அதற்கு முன் இரண்டு விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். காரணம், 3% இடஒதுக்கீடு தான், மீதமுள்ள 15.5 இடஒதுக்கீடு இருக்கின்றது. பறையர்களும் பள்ளர்களும் ஏன் இதற்கு போராடுகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கும். இங்கே நம்மளுடைய பேராசிரியர்கள் பேசினார்கள். நம்மளுடைய பேராசிரியர் கதிரவன் ஏதோ ஒரு சூழலில் வர முடியவில்லை. நம்மளுடைய பேராசிரியர் கதிரவனுடைய ஒரு கருத்தினை முகநூலில் பார்த்தேன். ஏன் இந்த 15% இடஒதுக்கீடு இல்ல உள்ள பறையர்களும் பள்ளர்களும் போராடுகின்றார்கள் என்பதனை அவர் அந்த நேயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பதவியிலே ஒரு விளம்பரம் வருகின்றது. அந்த விளம்பரத்திலே பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கெல்லாம் அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகின்றது. அந்த பட்டியலினத்து காலியிட பணியிடங்களை நிரப்புவதற்கு நாம் அப்ளிகேஷன் போட வேண்டும் என்று சொன்னால், ஒரு பேராசிரியர் பதவிக்கு ஒருவர் அதை அப்ளிகேஷன் செலுத்துவதற்கு குறைந்தபட்சம் 4500 ரூபாய் செலவாகுகின்றது என்று சொன்னார். ஏன் என்று சொன்னால், அவர் படித்த படிப்பிலிருந்து அவர் அந்த யூனிவர்சிட்டியில் அவர் எந்த தீசஸை பற்றி அவர் பதிவு செய்துள்ளாரோ அந்த தீசஸ் எல்லாமே பிரிண்ட் அவுட் எடுத்து 8 நபர்களுக்கு அனுப்ப வேண்டி இருக்குது. அவருடைய கை காப்பியை சேர்த்து 9. இந்த 9 நகல்கள் எடுப்பதற்கு குறைந்தபட்சம் 4500 ரூபாய் ஆகின்றது. இந்த 4500 ரூபாய்க்கு அவர்கள் அப்ளிகேஷன் செய்துவிட்டு அந்த இன்டர்வியூக்கு சென்றால் அங்கு காலி பணியிடங்கள் 70 இடம் இருக்கின்றது என்று சொல்வார்கள். ஆனால் 3% உள்ளிடத்திற்கான அருந்ததியர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்வார்கள். அந்த 70 பணியிடங்களுக்கு 700 பேர் சென்றாலும் அதில் ஒரு அருந்ததியர் சென்று விட்டால் அந்த முன்னுரிமையானது அந்த அருந்ததியருக்கு. அவருக்கு அந்த ஒரு நபர் கலந்து கொண்டால் அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டு மீதமுள்ள 69 இடத்தினை இந்த பறையரையும் பல்லரையும் கொண்டு நிரப்பிவிட்டால் அதில் தவறில்லை. ஆனால் அந்த ஒரு அருந்ததியர் வந்ததனை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அதில் கலந்து கொண்ட மற்ற எல்லா பறையர் பல்லர்களையும் அவர்கள் புறக்கணித்து விடுகிறார்கள். 3% இடஒதுக்கீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய அந்த அருந்ததியர் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த 70 இடங்களையும் நீங்கள் நிரப்பிவிட்டால் சந்தோஷம். ஆனால் உங்களுடைய பெயர்களை வைத்துக் கொண்டே நமக்கு கிடைக்கக்கூடிய நீதியும் உரிமையும் மறுக்கப்படுகிறது என்பதுதான் இங்கே உள்ள விவகாரம். கருணாநிதி அருந்ததியர் மீது உள்ள பாசத்தினால் அந்த 3% இடஒதுக்கீட்டை கொண்டு வரவில்லை. முதலில் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். 2006-இலிருந்து 2011-இல் முதல்வராக இருக்கக்கூடிய கருணாநிதி அப்போது அவர் சொன்ன வார்த்தை, நான் தள்ளுவண்டியில் தான் செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது, இந்த தள்ளுவண்டியை யார் வேண்டுமானால் தள்ளுகின்றார்கள், ஆனால் என்னுடைய இயற்கை உபாதைகள், அவர் ஒண்ணுக்கு போறதா இருந்தாலும் சரி, கக்கா போறதா இருந்தாலும் சரி, அதை கழுவுவதற்கு, அதை அவரை அமர வைப்பதற்கு அவர் கட்டிய மனைவிகள் தயாராக இல்லை, அவர் பெற்றெடுத்த பிள்ளைகள் தயாராக இல்லை. அந்த இடத்திற்கு ஒரு சக்கிலியர் செய்கின்றார் என்று அவர் சொன்னார். அந்த நித்தியானந்தத்தை சக்கிலியரை வைத்து அவர் செய்கின்றாரே, இந்த சமூகத்தை அவர் இயற்கை உபாதைக்காக மட்டும் பயன்படுத்துகின்றார் என்ற ஒரு வார்த்தை வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த சமூகத்திற்கு முன்னுரிமை கொடுப்பதாக ஒரு நாடகமாடி எனக்கு முன்னால் பேசிய இந்திய குடியரசுக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக பேசினார். அண்ணாதுரையிலிருந்து கருணாநிதி வரை இந்த பறையர் சமூகத்திற்கு எவ்வாறு பாதிப்பு ஏற்படுத்தினார்கள் என்று, பள்ளர் சமூகத்திற்கு எவ்வாறு பாதிப்பு ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லி, காரணம் கலைஞர் அவர்கள் நம்மளுடைய பரிதி உலகத்தினுடைய தந்தை இளம்வழுதி அவர்கள் திமுகவினுடைய மாவட்ட தலைவராக இருக்கும்போது கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறிவிட்டார் என்று கருணாநிதியை கட்சியை விட்டு நீக்கியவர் அண்ணன் இளம்வழுதி அவர்கள்.
அதன் பின் அண்ணாதுரை இளமருதியிடம் கேட்காமலே கட்சியில் சேர்த்து விட்டார் என்பதற்காக அன்றைய சிட்டி சிவில் கோர்ட்டில் வழக்கு தொடுத்தவர் பரிதி இளம்வழுதியினுடைய தந்தை. அந்த கோபம் இருக்காதா? அதனுடைய தொடர்ச்சியாக பட்டியலினத்து மக்களை சூறையாட வேண்டும் என்பதே திமுகவுடைய மிகப்பெரிய. இந்த அரங்கத்தில் நாம் ஏராளமான வழக்கறிஞர்கள் இருக்கின்றோம். RS Bharathi சொன்னார், பட்டியலினத்தில் முதன் முதலாக நாங்கள் தான் நீதிபதியை உருவாக்கினோம் என்று. அவர் படித்திருந்தாலும் அவர் ஒரு முட்டாள். அதனால் தான் அவருடைய வார்த்தை எங்கு வேண்டுமானாலும் அவருடைய கருத்துகள் அறிவுபூர்வமாக இல்லாமல் முட்டாள்தனமாகவே இருக்கும். அதனால்தான் வள்ளுவர் கோட்டத்திலும் சொன்னார், திமுகவினுடைய தயவால் நாய்கள் கூட இன்று பிஏ படித்திருக்கின்றது என்று சொன்னார். அவர் எந்த அர்த்தத்தில் யாரை நாய்கள் என்று சொன்னார் என்று தெரியவில்லை. அவர் படித்த அந்த படிப்பு பிஏவுக்கு அவர் நாயாக இருந்திருப்பார் என்று நினைக்கின்றேன். அதனால் அவர் அந்த வார்த்தையை சொன்னார். ஏன் இதை சொல்கின்றோம் என்று சொன்னால், அந்த கலைஞரனுடைய சூழ்ச்சிகளை தன்னை கட்சியை விட்டு நீக்கிய அந்த பட்டியல் சமூகத்தை எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிடத்தை இன்று ஏற்படுத்தியுள்ளார். நம்மளுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் ஒரு கருத்தை பரிமாற்றிக் கொள்கின்றார். ஏன் அந்த உள்ளிடத்தை ஆதரிக்கிறோம் என்று சொன்னால், பட்டியலினத்தில் உள்ள அருந்ததியர் மக்களிடம் அந்த மக்களை பறையர் வல்லர்கள் திருமணத்திற்கு திருமண உறவு வைத்துக் கொள்ள கூட தயங்குகின்றார் என்று சொன்னார். நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய அந்த சந்திரசூட் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்களே, இந்தியாவில் ஜாதியம் தலை தோக்கியுள்ளது, ஒவ்வொருவருடைய ரத்தத்திலும் புரையோடி கொண்டிருக்கின்றது. பெரியார் என்று சொல்லுகின்றோம், அவர் பிறந்த ஜாதி நாயுடே தவிர நாயக்கரும் அவர்கள் ஒரு பிரிவு, ஒரு உட்பிரிவு. அந்த நாயுடு நாயக்கரில் பொண்ணெடுக்க மாட்டார். இதுதான் இந்தியாவினுடைய சித்தாந்தம். இந்தியாவில் இரண்டு இனங்கள் தேசிய இனம், பிராமணர்களும் பட்டியலினமும். அந்த பிராமணர்களிடம் நம்பூதிரி நாயனார் என்று சொல்லக்கூடிய அவர்கள் கூட திருமண பந்தங்கள் வைத்துக் கொள்வது கிடையாது. அப்படி இருக்கையில் எப்படி பள்ளரும் பறையரும் அந்த அருந்ததியரிடம் திருமண பந்தங்களை நடத்தி கொண்டிருக்க முடியும்? இந்தியாவிலே ரத்தத்தில் ஊறுகின்றது ஜாதிய வெறி.
ஆகவே இந்த 18%த்தில் 18.5 இடஒதுக்கீட்டில் நீங்கள் 3% அந்த மக்களை பிரிக்கின்றேன் என்று சொல்லுகின்ற அந்த போர்வையில் இந்த 18.5 சதவீதத்தையும் அவர்களும் நிரப்ப முடியாமல், பள்ளர் பறையர்களாகிய நாமும் நிரப்ப முடியாமல் ஒரு மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கின்றார்கள். வேண்டுமானால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெருமிதப்படுகின்றாரே உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வைத்து, அவர் வெள்ளை அறிக்கை விடுவிட்டும். எத்தனை பணியிடங்கள் காலியாக உள்ளது, அந்த எத்தனை பணியிடங்களில் அருந்ததியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நிரப்பிவிட்டீர்கள்? சரி, அந்த அருந்ததியர்கள் போக இந்த 15% உள்ள பட்டியலினத்து மக்களை நீங்கள் எத்தனை சதவீதம் நிரப்பியுள்ளீர்கள் என்று, அதற்காகத்தான் நாம் தொடர்ச்சியாக போராட்டம் எடுக்க வேண்டும் என்ற காலகட்டத்தில் உள்ளோம். மக்கள் தேச கட்சியோடு இங்கு இணைந்துள்ள அத்துணை அறிவார்ந்த நம்மளுடைய சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரட்டி இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் சட்டமன்றத்தில் இயற்றிய அந்த சட்டம் செல்லாது என்றும் பாராளுமன்றத்திலே நம்மளுடைய ஒற்றுமையை நிலைநிறுத்துவதற்காக என்னுடைய சகோதரன் தமிழ் முரசு எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியை இன்னும் பல்வேறுபட்ட நம்மளுடைய அமைப்புகள் எல்லாம் ஒன்று திரண்டு முதலில் நம்மளுடைய மக்களிடம் நாம் பரப்புரையை மேற்கொண்டு ஒன்று திரட்டி இந்த அரசாங்கமே மிரளும் வகையில் இந்த சட்ட திருத்தத்தை மாற்றும் வரையில் நாம் தொடர்ச்சியாக போராட வேண்டும். அந்த தொடர் போராட்டங்களுக்கு மக்கள் தேசம் எல்லா தியாகங்களுக்கும் செய்வதற்கு தயார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஜெய் பீம்.